வணக்கம், இது உங்கள் tamil trends. இந்தியாவின் மரண விடுதி ஒரு நாள் வாடகை 20 ரூபாய் மட்டுமே. சாகும் வரை இங்கு தங்கலாம். தெரியுமா உங்களுக்கு? இந்தியா பல சடங்குகள், சம்பிரதாயங்கள், கடவுள்களின் தாயகமாக இருப்பதினால் பல்வேறு விசித்திர நம்பிக்கைகளும் நம் மக்களின் மனதில் உண்டு. ஆம், இந்தியாவின் ஏராளமான மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் உள்ளன. அவற்றின் ஆன்மீக முக்கியத்துவத்தால் ஈர்க்கப்படும் பக்தர்களின் கூட்டத்தை ஈர்க்கின்றன. இந்த மரியாதைக்குரிய இடங்களில் காசி எனப்படும் வாரணாசியும் ஒன்றாகும். இந்த புனிதமான இடத்தில் இறந்தால் முக்தி நிச்சயம் என்பது நம்மில் பலருக்கும் இருக்கும் ஒரு ஆன்மீக நம்பிக்கையாகும். இந்து வேதங்களின்படி ஒரு ஆன்மா இறுதியாக மனித வடிவத்தை பெற 8.4 மில்லியன் மறுபிறப்புகளை சந்திக்க வேண்டும் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் காசியில் இறந்தால் மனிதர்களுக்கு மறுபிறப்பு இருக்காது என இந்துக்கள் பலமாக நம்புகின்றனர். ஒருவர் இறந்து வாரணாசியில் தகனம் செய்யப்பட்டால் கர்ம விதியால் தூண்டப்படும் பிறப்பு வாழ்க்கை, இறப்பு மற்றும் மறுபிறப்பு என்ற இவ்வுலக சுழற்சியிலிருந்து அவர் விலக்கப்படுகிறார் என்று கூறப்படுகின்றது. முக்தியை அடைவது அல்லது இந்த உலகத்திலிருந்தும் அதன் அனைத்து நோய்களிலிருந்தும் விடுதலை பெறுவது ஒரு ஹிந்துவின் இறுதி இலக்காக கருதப்படுகின்றது. மோட்ச பவன் என்று பொதுவாக அழைக்கப்படும் காசி லாப் முக்தி பவன் முக்தியை நாடுபவர்களுக்கு ஒரு விருந்தினர் மாளிகை போன்றது. முக்தியை அடைவதற்காக மக்கள் தங்கள் வாழ்க்கையின் கடைசி நாட்களை கழிக்க புனித நகரமான காசியில் வருகிறார்கள். நோய்வாய்ப்பட்ட அல்லது வயதான நபர்களுக்கு அடிப்படை தங்குமிடங்களை வழங்குகின்றன. விருந்தினர்கள் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தங்குவார்கள். இருப்பினும் மரணத்திற்கு அருகில் இருப்பவர்களுக்கு அதிக நாட்கள் தங்கிக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. அவர்கள் இறந்தவுடன் காசியில் தகனம் செய்யப்படுகிறார்கள். வாரணாசியின் மரண ஹோட்டல்கள் அல்லது மோட்ச பவன்கள் என்ற கருத்து வாழ்க்கை, இறப்பு மற்றும் விடுதலை பற்றிய இந்து நம்பிக்கைகளுடன் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பழமையான மற்றும் புனிதமான நகரங்களில் ஒன்றான வாரணாசியில் இறப்பது மோட்சத்தை அல்லது பிறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலையை அளிக்கிறது என்று இந்துக்கள் நம்புகின்றனர். இதனை எளிதாக்க முக்தி பவன், காசி லாப் முக்தி பவன் மற்றும் கங்கா லாப் பவன் போன்ற சில தங்குமிடங்கள் தங்கள் இறுதி நாட்களில் நகரத்தில் கழிக்க விரும்பும் வயதானவர்கள் அல்லது நோய்வாய்ப்பட்ட நபர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்களை வழங்குகின்றன. அவர்களின் இறுதி பயணத்திற்கு தயாராக்குகின்றன. உலகின் மிகவும் ஆன்மீக மற்றும் புனிதமான நகரமான டால்மியா குடும்பத்தால் 1958ஆம் ஆண்டு மோட்ச பவன் நிறுவப்பட்டது. இன்று வரை இங்கு 14,000க்கும் மேற்பட்ட மக்கள் முக்தியால் மரணத்தை அடைந்துள்ளனர். இந்த இடத்தில் 10 அறைகள் மட்டுமே உள்ளன. மேலும் இங்கு இறக்க விரும்பும் வயதானவர்களை பெரும்பாலும் 15 நாட்களுக்கு மேல் தங்க வைக்கிறார்கள். நாட்கள் அதிகமாக இருந்தால் சுகாதார கண்காணிப்பு முடிவுகளை பொறுத்து அவர்களை வெளியேறவோ அல்லது பின்னர் திரும்பி வரவோ உதவியாளர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். 15 நாட்களுக்குள் அவர்களின் உடல்நிலை மேம்பட்டால் அவர்கள் வெளியே செல்ல வேண்டும். இறப்பை தேடுபவர் மட்டுமே இங்கு ரட்சிப்புக்காக தங்க முடியும். ஆனால் பல குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடன் தங்கலாம். மதத்தை பொருட்படுத்தாமல் மக்கள் தங்கலாம் மற்றும் அவர்களின் நிதி திறனை பொறுத்து மின்சார கட்டணத்திற்கு 20 ரூபாய் கட்டணம் செலுத்தலாம் அல்லது கட்டணம் செலுத்தாமலும் இருக்கலாம். சிலர் சில மணி நேரங்களுக்குள் இறக்கின்றனர், சிலர் 15 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். மோட்சத்தின் கருத்தை ஒருவர் நம்பலாம் அல்லது நம்பாமலும் இருக்கலாம். ஆனால் நம்புபவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறியதாக கருதுகின்றனர். இந்த ஹோட்டல்கள் குறைந்தபட்ச வசதி கொண்ட ஒரு சிறிய அறை, இணைக்கப்பட்ட குளியல் அறை மற்றும் கங்கா ஆரத்தி, பஜனைகள் மற்றும் இந்து வேத வாசிப்புகள் போன்ற மத சேவைகளுக்கான அணுகல் உள்ளிட்ட அடிப்படை தங்குமிடங்களை வழங்குகின்றன.
அமைதியான புறப்பாட்டை உறுதி செய்வதற்காக ஒரு பூசாரி அல்லது பராமரிப்பாளர் பெரும்பாலும் விருந்தினர்கள் சடங்குகள், பிரார்த்தனைகள் மற்றும் இறுதி சடங்குகளை செய்ய உதவுகிறார்கள். இந்த தங்குமிடங்கள் மருத்துவமனைகளோ அல்லது சிகிச்சை மையமோ அல்ல. அவை மக்கள் மரணத்தை அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் ஆன்மீக ஓய்வு விடுதிகள். வழக்கமான ஹோட்டல்களைப் போலல்லாமல் ஆடம்பரத்தில் கவனம் செலுத்துவதில்லை. காலை தேநீர், காலை உணவு, மாலை தேநீர் மற்றும் உணவு அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. இது தவிர 2 மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஆலோசகர்கள் கொண்ட குழு 24 மணி நேரமும் கிடைக்கின்றது. இறக்கும் தருவாயில் இருக்கும் நபர்கள் மட்டுமே இங்கு தங்குகிறார்கள். முழு மனதுடன் மரணத்தை ஏற்க தயாராக இருப்பவர்கள் மட்டுமே இங்கு தங்கி மோட்சத்தை பெறுகிறார்கள். இறப்பதற்காக ஒரு ஹோட்டலில் தங்குவது என்ற யோசனை வெளியாட்களுக்கு அசாதாரணமாக தோன்றினாலும் பக்தியுள்ள இந்துக்களுக்கு இது ஒரு நேசத்துக்குரிய வாய்ப்பாகும். நவீனமயமாக்கல் இருந்த போதிலும் இந்த மரண ஹோட்டல்கள் தொடர்ந்து செயல்படுகின்றன. இந்தியா முழுவதிலுமிருந்து தங்கள் வாழ்க்கைக்கு அமைதியான மற்றும் மத ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை தேடும் மக்களை இவை தொடர்ந்து ஈர்த்து வருகின்றன.